வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஊட்டி ரோட்டில் உள்ள மாரியம்மன் கோயிலில் பங்குனி மாத குண்டம் திருவிழா 12ஆம் தேதி துவங்கியது. 22ஆம் தேதி விளக்கு பூஜை நடத்த கோயில் நிர்வாகத்திடம் முன்னாள் அறங்காவலர்கள் குழு சார்பில் அனுமதி கேட்கப்பட்டது. ஆனால் நிர்வாகம் அனுமதி தரவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த மாஜி குழுவினர் பக்தர்களுடன் கோயில் முன்பு மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். விளக்கு பூஜைக்கு அனுமதிக்க வேண்டும் என்று பக்தர்கள் வாக்குவாதம் செய்தனர். பேச்சுவார்த்தை நடத்தி அனுமதி பெறலாம் என்று போலீசார் கூறினர். இதையடுத்து பக்தர்கள் மறியலை கைவிட்டனர். வேலூர் கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் சுப்பலட்சுமி தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடந்தது. வேலூர், காட்பாடி, கேவிக்குப்பம், குடியாத்தம், அணைக்கட்டு உட்பட மாவட்டம் முழுவதிலும் இருந்து விவசாயிகள் பங்கேற்றனர். கூட்டம் துவங்கியதும் விவசாயிகள் தங்கள் குறை கோரிக்கைகளை அடுக்கினர். விவசாயிகளுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பதிலளிக்க கலெக்டர் உத்தரவிட்டார். அப்போதுதான் பல அதிகாரிகள் கூட்டத்துக்கு வராதது தெரிய வந்தது. உடனே கலெக்டர் டென்ஷன் ஆனார். இனி அதிகாரிகளுக்கு வருகை பதிவேடு பராமரிக்க வேண்டும், வராதவர்களுக்கு மெமோ வழங்கப்படும் என்று உத்தரவிட்டார்.
விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் என்பது மாதம் ஒரு முறை நடக்கும் மாவட்டத்தில் உள்ள முக்கியமான கூட்டங்களில் ஒன்று. இதற்கு துறை தலைவர் உட்பட்ட அதிகாரி மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. Please convey, since this is the first meeting and we are permitting this to happen. சரியா? Unless there is a reasonable சென்னையில உங்களுக்கு ரிவ்யூ மீட்டிங் இல்ல இங்க அமைச்சரோட ப்ரோக்ராம் இருக்கு, அந்த மாதிரி முக்கியமான இது இருந்தா தவிர நீங்க வந்து உங்களுடைய துறை மாவட்ட அளவிலான அலுவலர் தொலைபேசியில தொடர்பு கொண்டு எங்களிடம் தெரிவித்துக் கொண்டு தயவுசெய்து நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். அந்த ரெண்டும் இல்லாத பட்சத்தில் இல்ல உங்க துறை செயலர், அரசு செயலரோ இல்ல உங்க துறை தலைவர் ஹெச்ஓடியோ இங்க இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க, பக்கத்து மாவட்டத்துல இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க, நீங்க அக்கம்பனி பண்ணி அவர் போயிருக்காருன்னா அவருக்கு எக்ஸம்ஷன், இல்லைன்னா அவர் லீவுனா அவருக்கு exemption. Otherwise district level officer has to attend this meeting.
Karaikal மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஜெயமதிக்கு சொந்தமான விசைப்படகில் அதே பகுதியைச் சேர்ந்த 15 மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். நள்ளிரவில் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்களை சுற்றி வளைத்தனர். எல்லை தாண்டி வந்ததாக கூறி 15 பேரையும் கைது செய்தனர். படகையும் சிறைப்பிடித்தனர். பின்னர் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். பிடிபட்ட மீனவர்கள் மற்றும் படகை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்களின் உறவினர்கள் கண்ணீர் மல்க வலியுறுத்தினர். இல்லையென்றால் போராட்டம் நடத்துவோம் என்று எச்சரித்தனர்.
பிசர்மேன் மட்டும் பட்டம் மட்டும் தான் சார் கொடுக்குறாங்க.
ஃபிஷர்மேன்னா இப்ப கடல்ல தான் சார் தொழில் பண்ண முடியும். வேற எங்களுக்கு என்ன சார் தெரியும்? ஒரு கரெக்டா ஒரு வாரம் தான் சார் போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு போட்டை பிடிச்சிருக்காங்க சார். அதை என்ன விடல, திருப்பி இந்த போட்டை பிடிச்சிருக்காங்க சார். எப்படி சார் எங்க வாழ? ஒரு போட்டு கடை 1.5 கோடி ரூபா ஆகுது சார். சும்மா கிடையாது சார். 1.5 கோடி ரூபா எவ்வளவு பெரிய தொகை. அதை நாங்க எங்க கடை வாங்கி சார் பண்ணிருக்கோம் சார். ஒரு போட்டு கரெக்டா 8 நாள் தான் ஆகுது. 8 நாள் கூட ஆகல சார், 6 நாள் தான் அது ஒரு போட்டு பிடிச்சி திருப்பி இந்த போட்டை அங்கேயே பிடிச்சிட்டாங்க. இத்தனைக்கு அவங்க ஒரே வீட்டு போட்டு தான் சார். அது எங்க கொழுந்தனார் வீட்டு போட்டு, இது எங்க அண்ணன் வீட்டு போட்டு சார். இதை எதுவுமே நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது சார். ஒரு போட்டு கட்ட 1.5 கோடி ரூபா. நாங்க அதை வச்சுதான் சார் அங்கேயே கடை வாங்கி தான் கட்டியிருக்கோம். இத்தனைக்கு எங்க வாழ்வாதாரமே போயிடுச்சு சார். ஆளுங்க மட்டும் விடறதா தான் விட வேணாம் சார். போட்டோட சேர்த்து வரதா தான் வர சொல்லுங்க. இல்லாட்டி ஆளுங்க மட்டும் தான் ரிலீஸ் பண்ண வேணாம் சார். அங்கேயே வச்சு சொல்லுங்க சார். ஆளுங்க மட்டும் நாங்க என்ன செய்யறது? விட்டா போட்டோட விட சொல்லுங்க சார். இல்லைன்னா ஆளுங்க மட்டும் தான் விடவே வேணாம். நாங்க எல்லாரும் சேர்ந்து தர்ணா போராட்டம் பண்ண போறோம். இதோட அந்த முடிவு பண்ணிட்டோம் சார். ஒரே அடியா பொம்பளை எல்லாம் சேர்ந்து பண்ணாதான் சார் ஒரு முடிவுக்கு வரும். நாங்களும் ஒரு அளவு தான் சார். கடலை நம்பி தான் சார் நாங்க வாழ்றோம். வேற எதுவும் நம்பி நாங்க வாழல.
ஓசூர் வந்த ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் செய்தியாளர்களை சந்தித்தார். திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு கண்டனம் தெரிவித்தார்.
ஒரே நாடு ஒரே இது அப்படின்னு பார்த்தா நம்ம இப்ப எப்படி ஆயிருக்கு நிலைமைன்னா, சில பேருக்கு அவங்களோட அப்பா பேரை மறந்து போயிட்டு இருக்கு. நம்ம தைரியமா நம்ம அப்பா பேர் சொல்லிக்கிறது நம்ம ஏன் பயப்படுறோம்? ஏன் பயப்படணும்? இப்ப ஒரே நாடுன்னா நம்ம இருக்கக்கூடியது வேற வேற நாடா? நம்ம இருக்கிறது வேற வேற நாடா? ஒரே நாட்டுல தான் இருக்கும். அப்ப ஒரே என்னுடைய நாடு ஒரே நாடுன்னு சொல்லிக்கிறதுல நமக்கு என்ன இது? நாங்க என்ன நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மாதிரி சொல்லிக்கணும்னா, ஒரு வீட்டுல ஒரு பூஜை, ஒரு சம்பிரதாய ரீதியா. இப்போ ஒரு வீட்டுல ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் தான் தலைவர். வீட்டுல 10 பேர் தலைவர், ஹெட் ஆஃப் the family தான் யாரும் ஒருத்தர் தான். அது மாதிரி நம்மளுடைய நாடு நம்மளுடைய இது தேர்தலுங்கிறது நம்மளுடைய ஒரே இதுவாக இருக்கும். அது சாமி அல்ல, நீங்க உங்க அப்பா பேரை சொல்லிக்க நீங்க பயப்படுவேல? அப்போ அது எதுக்கு நம்ம நாடு நம்மளுடைய கலாச்சாரத்தில் இந்த மாதிரி பயப்படணும்? ஒரே நாடுன்னா நம்ம நாடு, நம்ம நாட்டுல அது ஒரே தேர்தலோ ரெண்டு தேர்தல் அது வேற விஷயம். நம்ம நாடு நம்ம நாட்டினுடைய தேர்தல் ஒன்னா இருக்கணும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். அது தப்பு என்ன இருக்கு? ஒரே நாடு ஒரே இது இருந்த தப்பு என்ன இருக்கு?
விழுப்புரம் வேளாண் அலுவலகத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையிலான விவசாயிகள் மனு கொடுத்தனர். பட்டா மாற்றம் கோரிய மனுக்கள் மீது உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகளுக்கு மாதந்தோறும் வழங்கிய 500 ரூபாயை நிறுத்தாமல் தர வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
இப்படிப்பட்ட விவசாய கண்ணீர் புகை குண்டு வச்சு கொல்லலாமா? நாங்களும் அதுக்காக தான் ரயில் மறியல் பண்ணோம். இங்கே ரயில் மறியல் பண்ணோம். இங்கே ரயில் மறியல் பண்ணதுக்கு ஒருத்தருக்கு அடி விழுந்து கால் இன்னும் படுத்தே கிடக்கிறாரு. எல்லா ஊரும் ரயில் மறியல் பண்றோம், போராட்டம் நடத்துறோம். ஆனா விவசாயிகளை எலெக்ஷன் முடிஞ்சு போச்சுன்னா அடிமை மாதிரி பார்ப்பதனால எங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதான்
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட
வந்து இப்ப வெள்ளம் வந்துச்சு, புயல் அடிச்சிச்சு, அழிஞ்சிச்சு, தூத்துக்குடி அழிஞ்சிச்சு, மெட்ராஸ் அழிஞ்சிச்சு. அதை பார்க்க வராத பிரதமர் ஓட்டுக்காக வந்திருக்காரு. அவ்வளவுதான். ஓட்டு வாங்கணும் ஜனங்கிட்ட எதாவது ஏமாத்தி காசை கொடுத்து. இப்ப பாத்தீங்களா, பத்திரம் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி கிட்டத்தட்ட வாங்கியிருக்காங்க பிஜேபியில் நிதி வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து 14 லட்சம் கோடி தள்ளுபடிங்கிறாங்க கார்பரேட் கம்பெனிக்கு. 14 லட்சம் கோடி 30% வந்தால் எவ்வளோ? 4.5 லட்சம் கோடிக்கு மேலே வந்திருக்கு அவங்களுக்கு. அதனால் காசை கொடுத்து ஓட்டு வாங்கலாம், மிஷினை கோளாறு பண்ணி ஓட்டு வாங்கலாம். அந்த ஓட்டிங் மிஷினில் கோளாறு பண்ணுறதுக்காக இருக்காங்க, பண்ணலாம் நம்பிக்கையில் இருக்காங்க. நாங்கள்லாம் விவசாயம்லாம் இப்போ டெல்லிக்கு மறுபடியும் போகிறோம். அங்கே போய் இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயம் திரட்ட போகிறோம். யாருக்கு வேணாலும் ஓட்டுவோம், மோடிக்கு போடாதீங்க, அவர் ஏமாத்துறாரு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி விவசாயிகளை திரட்டி ஒரு 20% விவசாயி ஓட்டு போடாமலே வந்தால் போதும். அது போய் பண்ண போகிறோம் டெல்லியில். இப்போ டிக்கெட்டு கேட்டிருக்கோம் ரயில்வேல. அது இல்லாமல் வந்து இப்போ ஏன்னா எலெக்ஷனே அனௌன்ஸ் பண்ணால் கூட போய் டெல்லியில் படுத்துக்க போகிறோம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஃபாரஸ்ட் டேல் வனப்பகுதியில் 12ஆம் தேதி தீப்பற்றியது. இன்று 4வது நாளாக காட்டுத்தீ கொழுந்துவிட்டு எரிகிறது. வேகமாக பரவும் தீயை கட்டுப்படுத்த குன்னூர் தீயணைப்பு வீரர்கள், வனத்துறையினர், தன்னார்வலர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் களமிறங்கி உள்ளனர். இதுவரை 20க்கும் அதிகமான ஏக்கர் வனப்பகுதி சாம்பலாகிவிட்டது. பல அரிய மரங்களை காட்டுத்தீ பொசுக்கிவிட்டது.
வீடியோ வாங்குது.
விலங்குகள், பறவைகள், இதர உயிரினங்கள் அப்பகுதியிலிருந்து ஓட்டம் பிடிக்கின்றன. ஹெலிகாப்டர் இருந்தால் மட்டுமே தீயை அணைப்பது சாத்தியம் என்று வனத்துறையினர் கூறுகின்றனர். இதனால் சூலூர் விமானப்படை அதிகாரிகளிடம் ஹெலிகாப்டர் கேட்டு நீலகிரி மாவட்ட நிர்வாகம் கடிதம் எழுதியுள்ளது. தேயிலை தோட்ட கழிவுகளுக்கு தீ வைத்ததுதான் இவ்வளவு பெரிய காட்டுத்தீக்கு காரணம் என்று தெரிய வந்ததால் எஸ்டேட் ஓனர் எபினேசர் உட்பட 4 பேரை வனத்துறை கைது செய்தது குறிப்பிடத்தக்கது.
10 நாள் நீ இருக்கிற ரோடு பூரா களை எடுத்து வச்சு போய்க்கிற. இந்த வெங்காயம் நியாயமாக நம்ம கிட்ட. இன்னைக்கு போட்டா வெட் மிக்ஸ் போடு, இல்லைன்னா ஓட்டாத,
கோவை மாநகராட்சி வார்டுகளில் குடிநீர் திட்டப்பணியை சூயஸ் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. 18வது வார்டு நல்லாம்பாளையம் அன்னையப்பன் வீதியில் குடிநீர் பணிக்கு தோண்டிய குழிகளை மூடாமல் அடுத்த பகுதிக்கு சென்ற பொக்லைன் இயந்திரத்தை கவுன்சிலர் ராதாகிருஷ்ணன் தடுத்து நிறுத்தினார். அதன் முன் அமர்ந்து தர்ணா செய்தார். வடக்கு மண்டல உதவி கமிஷனர் ஸ்ரீதேவி, நிர்வாக பொறியாளர் எழில் கவுன்சிலருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். உடனே குழிகளை மூட ஊழியர்களுக்கு உத்தரவிட்டனர்.
இல்லைன்னா ஓட்டாத. நீ போ முதல்ல. நான் இங்க வாரு, குழி தோண்டணும்னு சொல்றீங்க, நீங்க குழி தோண்டக்கூடாது. போட்ட தோண்ட குழிக்கு வெட் மிக்ஸ் போடுங்க, காங்கிரீட் போடுங்க. இந்த நியாயமே ஆகாது.